திருவிழாக்களையுமே தான் நாம் இன்று கொண்டாடுகின்றோம். இந்த இயேசுவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகளில் மிக முக்கியமான பங்கு வகிப்பது பார்த்தீங்கன்னா நான்கு வாரங்கள் திருவருகை காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நவம்பர் மாசத்திலிருந்து டிசம்பர் மாசம் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் முன்னாடி இருக்கின்ற இந்த நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இயேசுவின் பிறப்பிற்காக தயார் செய்கிறோம். நம்பிக்கையோடு இயேசுவை ஏற்றுக்கொள்ள, அமைதியில் நாம் நிலைத்து நிற்க, மகிழ்வில் பிறரோடு நம்முடைய மகிழ்ச்சியை தெரிவிக்க, அன்பில் அவரை போல எடுத்துக்காட்டாக வாழ என்று நான்கு வாரங்கள் நான்கு சிந்தனைகள். அப்புறம் இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி நான்காம் தேதி நைட்டு, இருபத்தி ஐந்தாம் தேதி விடியற் காலையில கிறிஸ்து பிறப்பு விழா. இந்த கிறிஸ்து பிறப்பு விழா காலம் முடிவடைவது இன்றோடு முடிவடைகிறது. இன்றைய திருக்காட்சி பெருவிழா மூன்று ஞானிகள் அல்லது அரசர்களின் பெருவிழா. இந்த மூணு பேர் வரலனா திருக்காட்சியே நடந்திருக்காது. அதனால்தான் இந்த இரண்டு பெருவிழாக்கள் திருவிழாக்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இறைமகன் இயேசு, மெசியா, இம்மானுவேல் எல்லோருக்கும் பொதுவானவர். எந்த விதமான ஒரு இனத்தையோ ஒரு சமூகத்தையோ ஒரு சாதியையோ சாராதவர், அனைவருக்கும் பொதுவானவர் என்பதனை உணர்த்துகின்ற ஒரு அருமையான பெருவிழா. இந்த அருமையான பெருவிழாவிலே பல்வேறு தருணங்களில் நாம் இந்த இயேசுவை தேட மறந்திருக்கின்றோம். இந்த மூன்று ஞானிகளுமே இயேசுவை தேடியவர்கள், மனமாற உளமாற தேடியவர்கள். நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்கள், கவலைகள், இழப்புகள், இறப்புகள், இதன் மூலமாக ஆண்டாண்டு காலமாக நாம் சேமித்து வைத்திருந்த, தேக்கி வைத்திருந்த அந்த நம்பிக்கையை தவிடுபொடியாக்கி கடவுளே இல்லை, அவர் இருந்திருந்தார்னா என் குடும்பத்துல இது மாதிரி நடந்திருக்க விடமாட்டார் அப்படின்னு கடவுள் மேல் இருக்கின்ற நம்பிக்கையை நாம் உதறி.